கல்லும் மண்ணும் கலந்தாலும் எரிஞ்ச சோத்து கடிதடிதான். கையில் வந்து பசி தொடச்சா அது அமிர்தமம்மா. ஒட்டி போன வகுத்துலயும்.
சோதனமா சோதனமா சோத்து கஞ்சிக்கு வேதனமா.
சோதனைமா சோதனமா சோத்து கஞ்சிக்கு வேதனை.
சோத்து கஞ்சிக்கு வேதனை.
எடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
ம்.
ஜீன்ஸ் பேண்ட்டுங்க.
ஆ, jeans pant.
Ladies எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு
லேடிஸ் ஜீன்ஸ் பேண்ட் போடுறாங்க. ஆ.
போட்டு வந்து இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
ம். லேடிஸ் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்து இது என்ன அதுன்னு கேட்குறாங்க.
என்னங்க இப்படி நடுறீங்க அப்படிங்கிறாங்க.
ஆ.
இது நெல்லுமா, நெல் விளைஞ்சா சாப்பாட்டுக்கு தான் அரிசி அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ. ம். ம். அப்படியேன்ட்டு போகிறாங்க.
ஆமாம்.
இவ்வளோ நேரம் குமிஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
இது ஒரு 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 5 1 மணிக்கு இறங்கணும்னா மணி 5 மணி மட்டும் குமிஞ்சே இருக்கணும்.
ம். ம். 1 மணிக்கு இறங்கினா 5 மணி வரைக்கும் குமிஞ்சே இருக்கணும்.
ஆமாம்.
குமிஞ்சே வந்து நிமிரவே முடியாது.
குமிஞ்சிட்டே பிடுங்கணும், பயிர் குமிஞ்சிட்டே பிடுங்கணும்.
ம். பயிரும் உட்காரது கிடையாது.
ஆ, உட்காரத்துக்கு இல்லை.
உட்காருது.
கை வச்சாதான் நீங்க
சாப்பாட்டுல கை வைக்க முடியும்.
ஓ, நாங்கள் நீங்கள் சேத்துல கை வச்சா தான் நாங்கள் சாப்பாட்டில் கை வைக்க முடியும்.
சாப்பாட்டுல கை வைக்க முடியும்.
ஆ.
வைக்க முடியாது. சாப்பாடே இல்ல.
ஓ, நீங்களா இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு சாப்பாடே இல்லை. அது
4 மணிக்கு நாங்கள் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு 5 மணிக்கு பஸ் ஏறி வந்தோங்க.
ம். ம்.
எத்தனை 3 மணி நேரம் டிராவல்.
3 மணி நேரம் ட்ராவல். அதுலேயே டைம் 3 மணி நேரம் ஆயிடுது.
3 மணி நேரம் பஸ்ஸுக்கு எங்கள் ஊருக்கும் இந்த ஊருக்கும் 3 மணி நேரம்.
3 மணி நேரம்.
3 மணி நேரம் வந்து இங்கே 7 8 மணிக்கு வந்தோங்க.
ம் ம். 8 மணியிலிருந்து செய்கிறீங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
இருக்கிறோம்.
ம் ம்.
இப்படி செஞ்சாதான் நாங்கள் சாப்பிட முடியுங்க.
ம். இப்படி செஞ்சால் தான் சாப்பிடவும் முடியும்.
இல்லைன்னா முடியாது. விவசாயம் கஷ்டப்பட்டுட்டே இருக்க வேண்டியதுதான்.
எல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இது என்னன்னு கேட்குறாங்க.
ஓ, பிள்ளைங்களாம் என்னன்னு கேட்குறாங்க.
கடலைக்காயே என்னன்னு கேட்குறாங்க.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஆ.
அப்புறம் எத்தனை இப்போ நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் விவசாயி.
ஆமாம்.
இல்லைன்னா இல்லை.
இல்லை.
ஆஹா. பசங்களை
கேவுரு என்னன்னு கேட்குறாங்க.
பசங்களை சொல்லி கொடுக்கணும்ல நீங்கள்.
சொல்லி கொடுத்தா இங்கிலீஷ் எல்லாம் போகிறாங்க.
ஆ.
இங்கிலீஷ் காலம் ஆயிடுச்சு.
இங்கிலீஷ் காலம் ஆயிடுச்சு.
இங்கிலீஷ் காலம்.
இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
பேண்ட் ஷர்ட் போட்டு போகிறாங்க.
ஆமாம், ஜீன்ஸ் பேண்ட்டு பொம்பளை கூட ஜீன்ஸ் பேண்ட்டு தான்.
ஜீன்ஸ். பொம்பளை கூட ஜீன்ஸ் பேண்ட்டு தான். ஆனால் இதை பற்றி போயிட்டா விவசாயம் என்ன யார் பார்ப்பா?
ஆமாம். யார் பார்க்கறதா?
யார் பார்க்கறது? ஆ.
விற்கிறதா?
ஆ.
நிலம் விற்கிறதா?
நிலம் வைக்கிறது தான். அவ்வளோதான். அப்புறம் எல்லாம் அழிஞ்சிரும். சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படணுங்கிறீங்க.
ஆமாம்.
ஆஹா.
ஆ.
ஒரு சிப்ப அரிசி
ஆ, 900 ரூபாய்க்கு விற்குது. 900.
1900. ஆ.
நாங்கள் எப்படி சம்பாரிச்சு சாப்பிடுறது? எங்கள் மக்கமார் போடுறாங்களா?
ஆஹா.
போடுறதில்ல.
ஒரு நாள் கூலிக்கு ஒரு நாள் சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
வழி இல்லை.
அவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
ஆமாம்.
புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறோம்.
ஆ.
இங்கே எவ்வளோ நாங்கள் கூலி தர போகிறாங்க.
ம்.
ஆ.
உப்புக்கு, உரத்துக்கு, மருந்துக்கு 1 கிலோ நெல் வந்து 70 ரூபா போட்டு நாங்கள் வாங்குகிறோம்.
ம் ம்.
விதை நெல்.
ம்.
அதே எங்கிட்ட வந்து 30 ரூபாய்க்கு, 25 ரூபா, 30 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ம் ம்.
எல்லாம் விவசாயினுடைய கஷ்டம், ஏகப்பட்ட கஷ்டம்.
ம் ம்.
எல்லாம் பார்த்து ஏதோ அரசு பார்த்து விவசாயிகளுக்கு ஒரு உதவி பண்ணுச்சுன்னா
ம். பண்ணணும். அரசு பார்த்து விவசாயிகளுக்கு அதை உதவி பண்ணுனா பரவாயில்ல.
உதவி பண்ண
அப்போ தான். ஏன்னா கடன் நிறையா வாங்கி சில பேர் கடன் ஆயிடுறாங்க. ரொம்ப
கடனாளி ஆகி காட்டை விற்று நாங்கள் கடன் கட்ட வேண்டிய சூழ்நிலை
கடனாகி காட்டை விற்று கட்டுற சூழ்நிலை ஆகி போயிடுது.
ஆகி போயிடுது.
ஆ.
விவசாயிகளுக்கு ஏதோ பார்த்து அரசு பார்த்து உதவி பண்ணால் பரவாயில்ல.
ம் ம்.
உரம், இந்த மருந்து இதெல்லாம் கொஞ்சம் மானிய விலையில் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல.
ம். ம் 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 ம்.
ஒரு மூட்டை உரம் 1200 ரூபா.
ம்.
இதெல்லாம் ஏகப்பட்ட செலவு பண்ணி நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். ஒரு ஏக்கர் நடுறதுக்கு இப்போ 30,000 ரூபா, 28,000 ரூபா முட்டுவலியே ஆயிடுது.
ம் ம் ம்.
அதெல்லாம் ஏகப்பட்ட செலவு இருக்குது.
இதெல்லாம் பார்த்து அரசு பார்த்து ஏதாவது ஒரு உதவி பண்ணால் பரவாயில்ல.
பண்ணால் பரவாயில்ல.
ம் ம்.